நம்மளில் பலருக்கு ஒரு பொதுவான கேள்வி இருக்குங்க. எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் மாத கடைசியில பர்ஸ் காலியாகிடுதே, வந்த சம்பளம் கண்ணுக்குத் தெரியாம 2 வாரத்திலேயே காற்றாகி போகுதே, பணம் எங்க போச்சுன்னு தினமும் ஒரு யோசனையும் குழப்பமும் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கா? இது வெறும் பணப்பிரச்சனை இல்லைங்க. இத ஒரு பொருளாதார ரீதியான சவாலா மட்டும் பார்க்க முடியாது. இது ஒரு ஆழமான ஆன்மீக அடையாளம். அதாவது உங்க வருமானத்தில் பரக்கத் இல்லைங்கிறதுக்கான ஒரு தெளிவான அறிகுறி. பரக்கத்தில்லாத வருமானம் கடலில் ஒரு இலையை மாதிரி. எவ்வளவு பெரிய ஆலமர இலைன்னாலும் சரி, எங்க போனாலும் மூழ்கிடும், கரை சேராது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்காகத்தான். உங்க கையில் பணம் தங்காத காரணத்தையும் அதுக்கு இஸ்லாம் சொல்ற ஒரு நிரந்தரமான ஆழமான மருந்தையும் நான் உங்களுக்கு கொண்டு வர்றேன். நீங்க தெரிஞ்சுக்க ரெடியா? வாங்க ஆரம்பிக்கலாம். நான் நேர்மையா உழைச்சேன், வியர்வை சிந்தி பாடுபட்டேன், எத்தனையோ ரிஸ்க் எடுத்து தொழில் செஞ்சேன். ஆனா வீட்ல நிம்மதி இல்லை, மனசுல சந்தோஷம் இல்லை, கடன் குறையற மாதிரி தெரியலைன்னு நீங்க நினைச்சா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நிம்மதியில்லாத காசு கடன் வாங்கி வாழற வாழ்க்கையை விட ரொம்பவே கொடூரம்ங்க. பல நேரங்களில அந்த காசு உங்க கையில தங்காம போறதுக்கு பின்னால ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. அந்த ரகசியத்தின் பெயர்தான் பரக்கத். பரக்கத் இல்லாத வருமானம் குடும்பத்துக்கு அமைதி கொடுக்காது. எவ்வளவு பணம் வந்தாலும் என்னென்னவோ தேவைகளுக்காக அது கரைஞ்சு போய்கிட்டே இருக்கும். ஒருவேளை அந்த பணத்தை வச்சு நீங்க சந்தோஷமா வாழ்ந்த மாதிரி தெரிஞ்சாலும் மனசுக்குள்ள ஒரு நிம்மதி இல்லாமலே இருக்கும். இன்னைக்கு நாம பார்க்க போறது அந்த பரக்கத் எப்படி வரும்? ரொம்ப சிம்பிள்ங்க. ஒரு dua, ஒரு நெறி, ஒரு பழக்கம். இந்த 3 போட்டாலே போதும், உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறும். வாங்க அதை பத்தி விளக்கமா பார்ப்போம். நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் ஹராம் காசை சாப்பிட்டால் அவன் தொழுகையை ஏற்கும் வரைக்கும் அவன் உடம்பில் அந்த காசு ஓடிக்கிட்டே இருக்கும். முஸ்லிம். இதோட அர்த்தம் என்னன்னா, நாம சம்பாதிக்கிற வழி தவறாக இருந்தால் அந்த காசு நம்மள விட்டு போயே ஆகணும். அது நம்ம கிட்ட தங்காது. ஏன் தெரியுமா? அது ஒரு ஆன்மீக எச்சரிக்கை, ஸ்பிரிச்சுவல் வார்னிங். allah நம்மள நேசிக்கிறான். அதனால தான் ஒரு தவறான வழியில சம்பாதிச்ச பணம் நம்ம கிட்ட தங்காம நம்மள விட்டு போயிடுது.